லைட்டா காத்தடிக்கிற மாதிரி இருக்குது. மரமெல்லாம் அப்படிக்கா இப்படிக்கா அசையுது, பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா. அப்படின்னா ஹீரோயின் வரப்போறான்னு அர்த்தம்டா.
I like your beauty, I like your fashion. तुझ्यावर थांबून माझी नजर.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
एक नंबर तुझी कंबर, हाय चाल शेकी शेकी, हाय किती सुंदर तुझं डिंपल जे पाहिजे.
என்னடா உனக்கு?
எனக்கு பொண்ணு அப்பா, எனக்கு பொண்ணு வேணும்.
என்ன கல்யாணத்துக்கு ஐஸ்கிரீமா கொடுக்குறேன் எல்லாருக்கும் ஒண்ணு கொடுக்குறதுக்கு?
பொண்ணு யாருன்னு தெரியல, ஆனால் கன்ஃபார்மாக சொல்லலாம் இது வந்து நார்த் இந்தியன் தான். நம்ம தமிழ் பொண்ணாக இருந்துச்சுன்னா அந்த பொண்ணோட ஐடியா அடிபிடிச்சி அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி அங்கேயே குடி இருந்திருப்பானுங்க. மிஸ் ஆகிட்டு.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு. ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஏதோ பாருங்க, அவதான் பொண்ணு.
அப்ப சண்டைக்கு வர மாதிரி. நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடா, வந்து வந்து வாடா.
இந்த வீடியோ பார்க்குற 90% பாய்ஸுக்கு கண்டிப்பாக ஜிம்மக்கா தான் பிடிக்கணும், எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தானே ஜிம்மக்கான்னு பேர் வேறு வச்சுருக்கானுங்க. இருந்தாலும் எனக்கு மட்டும் ஜிம்மக்கா பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பிடிச்சது இதுதான் பிடிக்கும். ஜிம்மக்கா அழகுக்கு அழகு இல்லை, இருந்தாலும் இதுதான் எனக்கு பிடிக்கும்.
ரவுடியா?
இந்த ஏரியால பாத்தே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அவங்க ஈக்குவலா பேசிக்கிறத பாக்கல. நீ
ஈக்குவலா பேசிருந்தா இப்படி ரவுடியா நீ?
பாருங்க பாருங்க மாதிரின்னு சொன்னேன், முன்னாலேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாய், நீங்க ஒண்ணு தப்பா நினைக்காதீங்க. சதக்கு சதக்குன்னு செரிக்கிறதுல அது எசக்கு பசக்க ஆகி போச்சு.
இந்த பொண்ணு சாதாரண ஒரு reels தான் பண்ணுது, அதுவும் அரைக்குறை ட்ரெஸ் போட்டு. இதுக்கே அந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் போய் வலிஞ்சிட்டு கிடக்கானுங்க. அதுவும் விட்டால் சோறு போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்றானுங்க போல், அப்படி கமெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இதுக்கே எப்படின்னா இந்த பொண்ணு கூடலாம் கல்யாணம் ஆச்சுன்னா என்ன பண்ணியிருப்பானுங்க?
ஒரு வாரம் சோறு தண்ணி இல்லாம ராத்திரி பகலும் தூங்க விடாம இந்தி கத்துக்க போறேன்டா உடுக்க வாயா.
குளிக்கிறியா இல்லையா? சிவகடாட்சி மாட்டம் நெத்தியில ஒரு பொட்டு அம்சமா வச்சிருக்கடா. ஆனா இந்த மாதிரி வேலை செய்யறவங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
இவ வந்து காட்டி reels பண்ணி ஃபேமஸாக வந்தவா, இவங்க வந்து ஃபேமஸாக reels பண்ண வந்தவங்க. ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நீ காட்டலாம், எல்லா பசங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லுவானுங்க, மற்றபடி உன்னால் ட்ரெண்டிங் ஆக முடியாது. இவங்க வந்து ட்ரெண்டிங் ஆவாங்க, ஃபேமஸ் ஆவாங்க.
நான் பாத்ரூம் போறப்போ ஒரு கிளாஸ் எடுத்துன்னு வா.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
ஆனா அவளை அடிச்சுக்க ஆளே இல்லடா. ரெக்க மட்டும் இருந்தா என் ஆளு தேவை.
அது என்னமோ தெரில, லவ் பண்ணுற பசங்க எல்லாத்துக்குமே அவங்க லவ்வர் வந்து தேவதையாக தான் தெரியுது. சாதாரணமாக லவ் பண்ணுற பசங்களுக்கு மட்டும் இல்லை, கல்யாணம் பசங்களுக்கும் அவங்க ஒய்ஃப் வந்து தேவதை மாதிரி தான் தெரியும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார், அதுலேருந்து நம்பிட்டேன்.
மற்றபடி உண்மையை சொல்லிட்டா சோறு கிடைக்காதுல்ல, அதனால தேவதை மாதிரி தான் தெரிஞ்சே ஆகணும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை காப்பா அந்த காவிய தாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்னுடைய ஏழாம் அறிவு என்ன சொல்லுதுன்னா, இவங்க அழகாக வேற இருக்காங்களா, கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு 4 பேரையாட்டம் கழட்டி விட்டுருப்பாங்க, அப்படி தான் சொல்லுது.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
ஒரு ஆஃப் அவர் கையில வச்சிருந்தான்.
ஆஃப் வச்சிருந்தானா? அப்ப அவன் காணாம போல, உன்னை கைட்டி விட்டு போயிருக்கான்.
கைட்டி விட்டு போயிட்டானா?
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்னனாலும் reels பண்ணுவ, நாங்கள் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டு அவர் பாட்டில் போகிறாரு. உண்மையாகவே இந்த பாட்டு வந்து ஃபீலிங்கான பாட்டு தான். தீ பாடும்போச்சில் அந்த ஃபீல்னஸ் அப்படியே தெரியும். ஆனால் சினமி பாடும்போது அது ரொமான்டிக் சாங் மாதிரி தெரியுது. அதனால இவங்க எல்லாரும் ரொமான்டிக் சாங் நினச்சி reels பண்ணிட்டு இருக்காங்க.
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
மேல கலப்ப நீ தூக்கிக்கிட்டு நடப்ப, ஆளு யாரும் பார்க்கலன்னா அங்க இங்க இடிப்பு.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, அப்படி எப்படி இருக்கத்தான் செய்யும்.
நம்ம ஆண்டி வந்து reels பண்ணுறேன் ஜாலியில் அப்படி சுற்றுறாங்க. அப்போ வந்து தொட வர தெரியுது. அது வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவங்க சுற்றுறாங்கன்னு இல்லை, அவங்க தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அவங்களோட இந்த வீடியோட தும்ளைனவே பார்க்கணும். அப்படி தெரிகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க, தொட தெரிகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா எல்லாரும் பார்க்கணும்னு சொல்லி தான் அவங்களே சுற்றுறாங்க.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு இங்கே வேற எங்க?
ஒரு ஜானு வயித்துக்காக எல்லாத்தையும் விக்கிறேன், எல்லாத்தையும் விக்கிறேன்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
இப்ப இங்க நிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன்.
Maggie who came on the stage.
Maggie? அது என்ன மேகி?
ஃபோன் பண்ணா 2 மினிட்ஸ்ல நான் ரெடி ஆயிடுவேன், நூடுல்ஸ் மாதிரி. பாய்.
இன்னைக்கு இருந்துட்டு போலாமே.
ஒரு பக்கம் என்னன்னா நம்ம தவளவா என்ன reels பண்ணுற பேரில் நம்மளை சித்திரவதை பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா இவரோட பேஜுக்கு மட்டும் உள்ள போயிடாதீங்கப்பா, நான் வார்னிங் சொல்கிறேன், இவர் பேஜுக்குள்ளே மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா உள்ளே பார்த்தா ஜட்டியோடலாம் சேர்ந்து reels பண்ணிகிட்டு இருப்பார். அந்த கருமத்தெல்லாம் பார்த்து நல்லா இருக்கும் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்கு. நம்மளை மாதிரி ஆட்கள் தான் பாவம் ரொம்ப.
மஞ்ச மஞ்ச இது நான் அரைச்ச மஞ்ச.
இவன்டா. ஆமாடா இவன்டா.
புடிங்கிருப்ப போடா, ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு. அஞ்சலையே அஞ்சலையே 5 ரூபா அஞ்சலையே
பத்தலையே பத்தலையே. ஏன்னா நான் ஜாப்ல ரொம்ப பெர்ஃபெக்ட்.
அப்ப ஐட்டமா நீ?
இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு டவுட்டுன்னா, இவ பொண்ணா இல்லாட்டா ஆண்டியா? மூஞ்ச பார்க்கும்போது சின்ன பிள்ளை மாதிரி இருக்குது, ஆனால் உடம்பு பார்க்கும்போது ஆண்டி மாதிரியே இருக்குது. ஆனால் இவரோட உண்மையான ஏஜ் என்னவா இருக்கும்?
ஏன் இப்போ உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.